அதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அவர்கள் நோக்கத்திற்காகவே வாழ வாழ்ந்தவர்கள் அப்படி வாழ்ந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியும் நாம் முயற்சியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற போது இன்னொன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் வெற்றியை மட்டுமே நோக்கிய பயணமாக இருக்கக்கூடாது நமது வாழ்க்கை சிறந்த தந்தையாக வாழ முயற்சிக்க வேண்டும் நாம் இப்போது எப்படி இருக்கிறோம் என்பதை உணர்ந்து நம்முடைய குழந்தைகளுக்கு சரியான தந்தையாக வாழ்கிறோமா இல்லை என்றால் அதை மாற்றி நல்ல தந்தையாக வாழ முயற்சிக்க வேண்டும் ஒரு தாய் சிறந்த தாயாக வாழ முயற்சிக்க வேண்டும் அதேபோல் குழந்தைகள் நல்ல பிள்ளைகளாக சிறப்பான குழந்தைகளாக வாழ முயற்சிக்க வேண்டும் இது வீட்டில் ஒரு சமூகத்தில் நல்ல பண்பு உள்ளவனாக வாழ நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் நல்ல தேசப்பற்று உள்ளவராக வாழ முயற்சி செய்ய வேண்டும் இவையெல்லாம் ஒவ்வொரு தனி மனிதனுக்கான என்ன ஓட்டங்களாக இருக்க வேண்டும் வாழ்க்கையில் நாம் ஒரு லட்சியம் ஒன்றை இலக்காக இல்லாமல் வாழ்க்கை அதன் போக்கில் போகவிட்டால் வாழ்க்கை என்பது அர்த்தமற்றதாக போய்விடும் முதலில் நமது லட்சியம் என்ன என்பதை நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும் இல்லை என்றால் நாம் எங்கு செல்கிறோம் என்பதே தெரியாமல் போய்விடும் அப்படி அந்த லட்சியத்தை உருவாக்கிவிட்டு அதற்கு அதை சாதிப்பதற்கு நமக்கு என்ன திறமை இருக்கிறது என்பதை நம்மை நாமே அறிந்து கொண்டு அதற்கு ஒருவேளை திறமை குறைவாக இருந்தால் இல்லையென்றால் என்றால் அதை வெற்றியடைய இது போதுமானதாக இல்லை என்றால் அந்த திறமையை அதிகப்படுத்திக் கொண்டு முழு முயற்சியோடு உழைத்தால் கண்டிப்பாக லட்சியம் நமக்கு அடைந்தே நாம் லட்சியத்தை அடைந்தே தீர்வோம் ஒரு குழந்தை இருக்கிறது குழந்தை நடக்கிற போது நீங்கள் பார்க்க விளையாட்டாக இருக்கும் ஒரு குழந்தை நடை பழகுகிற போது கூர்ந்து கவனியுங்கள் நடக்க பயிலும் போது கீழே விழும் அடிபடும் அழும் மீண்டும் எழுந்து சிரிக்கும் மீண்டும் நடக்கத் தொடங்கும் அப்போது அதுக்கு பகத்து பார்க்கிற சிந்தனை இருக்காது முயற்சிக்க வேண்டும் என்கிற சிந்தனை இயற்கையிலேயே நமக்கு இருக்கிறது ஆனால் அதற்கு மேலும் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்கிற சிந்தனை நமக்கு இருந்தால் முயற்சி அதோடு ஒட்டிக்கொண்டே நம்மளை முன்னேற்றிவிடும் அதுதான் வாழ்க்கையின் சூட்சமம் நமக்கு தெரியாமலே நமக்கு அன்னிச்சையாகவே வாழ்க்கையில் நாம் முயற்சி எடுக்க இறைவன் நமக்கு அருள் வழங்கியிருக்கிறார் அதே போல் அதே போல் நாம் ஒரு வெற்றியை நோக்கி போகிற போது நாம் முழுமையாக அதை பண்பு பயன்படுத்திக் கொண்டால் அதற்கு நாம் கண்டிப்பாக உழைத்து முயற்சித்தால் வெற்றி கிடைக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு சிறப்பான வாழ்க்கையும் அதற்கு பின்பு எவ்வளவு கடினம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வெற்றி பெற்ற மனிதர்களை நிறைய மனிதர்களை பார்க்கிறோம் நாம் என்ன நினைக்கிறோம் ஆகா இவருக்கு மட்டும் இப்ப இருக்காரு நமக்கு தலை விதி சரியில்லை அதனாலதான் நம்ம இப்படி இருக்கிறோம் அவர் அப்படி இருக்காரு என்கிற சிந்தனை தான் டக்குன்னு வந்து கொள்ளும் இதை சொல்லி தப்பித்து விடலாம் சார் என் விதி நான் இப்படி இருக்கேன் என்று சொல்லிவிடலாம் ஆனால் அது முழுக்க முழுக்க தவறு அந்த வெற்றிக்கு பின்பு அவர் சாதித்த அந்த சாதனைக்கு பின்பு எவ்வளவு வலி எவ்வளவு தோல்வி எவ்வளவு வருத்தம் எவ்வளவு முயற்சி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் நாமும் இந்த சமூகத்தில் உயர்ந்த மனிதராக உயர்ந்துவிட முடியும் ஒவ்வொரு மனிதனும் வெற்றியாளனாக ஒவ்வொரு மனிதனும் சிறந்த மனிதனாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் ஒவ்வொரு மனிதனும் சிறந்த மனிதனாக வாழ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் வீணாக்காமல் வாழ்க்கையில் உயர முயற்சித்தால் கண்டிப்பாக இந்த சமூகம் ஒரு மிகச்சிறந்த சமூகமாக இருக்கும் வாழ்க்கையில் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் நீங்கள் எப்படியாக விரும்புகிறீர்களோ அதை போலவே கனவு காணுங்கள் இரவில் அல்ல பகலில் எப்படி நான் இப்படி ஆக வேண்டும் என்று உங்கள் மனத்திரையில் உங்களை கற்பனை செய்து மீண்டும் மீண்டும் இதயத்திற்குள் அந்த காட்சியை மீண்டும் மீண்டும் கண்டுகொண்டே இருங்கள் அதுதான் முதலில் நாம் வாழ்க்கையில் எடுத்து வைக்கிற முதல் படி இந்த கனவு செயலாக மாறி அதற்காக நீங்கள் முயற்சிக்கும்போது நீங்கள் என்ன நினைத்து கனவு கண்டீர்களோ அந்த அதே போல் ஒரு உயர்ந்த மனிதராக நீங்கள் மாறிவிடுவீர்கள் இது சத்தியம் இதுதான் உண்மை இப்படி பார்த்தவர்கள் தான் இப்படி ஒரு காலத்தில் பார்த்தவர்கள் தான் இன்றைக்கு அதே நிலைமையில் வந்திருக்கிறார்கள் இதை நன்கு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் வாழ்க்கையில் தேர்வில் தோல்வி அடைந்த உடனேயே அது மிகவும் நமக்கு வெறுப்பற்றதாகத்தான் தெரியும் ஆனால் அது வெறுப்பல்ல அந்த நேரத்து கணத்தில் நாம் மனதை வெறுப்பானதைப் போல உணர்கிறோம் அவ்வளவுதான் ஆனால் அந்த தோல்வி நமக்கு நிறைய கற்றுத் தந்துவிடும் நிறைய அனுபவங்களை தந்துவிடும் அதுவே அடுத்த முயற்சிக்கு அடிப்படையாக அமைந்துவிடும் அற்புதமாக எழுதுவான ஒரு புதுக்கவிஞன் பத்து முறை கீழே விழுந்து எழுந்தவனை பார்த்து பூமி தாய் சொன்னாலாம் ஒன்போது முறையும் நீதானே மீண்டும் மீண்டும் எழுந்து நின்றாய் என்று ஒவ்வொரு முறை விழுகிற போதும் விழுந்த போதும் மீண்டும் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று ஒரு மனிதன் முயற்சித்தால் வெற்றி கண்டிப்பாக நமக்கு உண்டு வாழ்க்கையில் எல்லாம் தன் வசம் வைத்துக் கொள்ள கொள்ளுங்கள் எனக்கு இது இல்லை அது இல்லை இது இருந்தால் என்னால் உயர முடியும் என்கிற சிந்தனையை விட்டுவிட்டு எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்களே கையகப்படுத்திக் கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள் இந்த முயற்சியில் ஈடுபடுங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் உறுதியாக நீங்கள் சிறப்பான மனிதர்களாக மாறுவீர்கள் ஒரு ரோஜா செடியை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடைகிறோம் ஏன் அதில் அழகாக இருக்கக்கூடிய ரோஜா பூ அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறோம் நமக்கு அதை பார்த்த பார்க்கும்போதே முகத்தில் மகிழ்ச்சி தானே வந்து ஒட்டி கொள்கிறது ஒரே நாளில் அந்த ரோஜா பூ முளைத்ததா இல்லை ஒவ்வொரு நாளும் இந்த ரோஜா வளராதா இந்த ரோஜா எப்போது மலரும் இது மொட்டாக இருக்கிற போது ரசித்து அந்த செடிக்கு தினமும் நீரூற்றி வளர்த்து ஒருத்தரின் பல பேரின் முயற்சிக்கு பின்பு அந்த ரோஜா அழகாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன் முதல் உங்கள் கனவு என்னவோ அதற்காக உங்களை நீங்கள் தியாகம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள் அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் முதல் முயற்சியாக இருக்கும் நாம் வெற்றிக்கு முதல் முயற்சியாக இருக்கும் உணவு தூக்கம் வசதி அனைத்தையும் அந்த நோக்கத்திற்காக தியாகம் செய்யுங்கள் அதுதான் நீங்கள் எடுக்கக்கூடிய முதல் முயற்சி